இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கர்த்தர் உங்களை இந்த நாளிலே சந்திக்கும்படியாக ஒரு கிருபை தந்தார். கடந்த இரண்டு மூன்று தினங்களாக பெய்த தொடர் மழையினால் இதோ இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற christ TV அலுவலகத்திலே தண்ணீர் புகுந்து ஏராளமான தொழில்நுட்ப பொருட்களும், அது மாத்திரம் இல்லாமல் இங்கே அநேக ஒரு இடம் கூட விடாமல் எல்லா இடத்துலையும் அந்த மழை தண்ணி வந்து ரொம்ப மிகவும் பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது. இந்த ஊழியத்தை நாங்கள் தொடர திரும்பவும் தொடங்க முடியாதபடி அநேக தடைகளை உண்டு பண்ணி பிசாசானவன் தந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இதற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அது சீக்கிரத்தில் திரும்பவும் இந்த ஊழியம் இந்த இடத்துல தொடர்ந்து நடைபெற ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் உங்கள் இருதயத்தில் ஏவப்பட்டால் மறுபடியும் இந்த ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இதற்காக உங்களால் இயன்ற சில உதவிகளை செய்யுமாறு இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறேன்.